அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to rabiyaseen YouTube channel. சாஃப்டான பூரண கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து தேவையான பொருள் வந்து பச்சரிசி மாவு, அச்சு வெல்லம், தேங்காய், இந்த மூணும் தாங்க. இதை வச்சு தான் நம்ம கொழுக்கட்டை செய்ய போகிறோம். குறைஞ்ச அளவு ஒரு தேங்காய் நம்மளுக்கு தேவைப்படும். அதுக்கு கீழே நம்மளுக்கு எடுக்கக்கூடாது. ஒரு தேங்காய் அளவு நம்ம தேங்காய் பூ திருவிக்கலாம். அதிகமாக நம்மளுக்கு கொழுக்கட்டை தேவைன்னா நம்ம வந்து அதிகமாக ஒரு 2 தேங்காய் 3 தேங்காய் அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் வந்து ஒரு 4 பேர் சாப்பிட்ற மாதிரி தான் ஒரு கொழுக்கட்டை, அதாவது 10 கொழுக்கட்டை அந்த அந்த அளவுக்கு தான் நான் எடுத்திருக்கேன். ஒரு தேங்காய் எடுத்து திருவி வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு பேனில் நல்லா வறுத்துக்கலாம். தேங்காய் வந்து ரொம்ப மொறுமொறுப்பாக போகக்கூடாது. சும்மா அந்த ஈரப்பதம் மட்டும் போகிற அளவுக்கு நம்ம வறுத்துக்கிட்டால் போதும். இடியாப்ப மாவு பசைகிறதுக்கு தண்ணி கொதிக்க வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதித்து அதுக்கப்புறம் தான் மாவில் நம்ம வந்து சேர்க்கணும். உப்பு சேர்த்து நல்லா மாவை நல்லா சாஃப்டான பதத்தில் நம்ம வந்து பனைஞ்சிக்கலாம். தேங்காவோட ஈரப்பதம் போயிடுச்சு, ரொம்ப கருகிடக்கூடாது, அது நல்லா பார்த்துக்கணும் தேங்காய் வறுக்கும்போது. இது கூட ஒரு 2.5 கப் அளவு அச்சு வெல்லம் நசுக்கி சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணக்கூடாது. தண்ணி ஆட் பண்ணாமல் இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணாலே அது வந்து கொஞ்சம் மெல்ட் ஆகி அந்த அச்சு வெல்லம்லாம் மெல்ட் ஆகி நல்ல ஒரு பதத்துக்கு வந்துடும். அச்சு வெல்லம் நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறட்டும். இந்த பூரணம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம இடியாப்ப மாவும் ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து ரவுண்ட் ஷேப்பில் தட்டி இந்த பூரணத்தை நடுப்புற வச்சு நம்ம ஒன்று ஒன்றா இதே மெத்தடுலேயே மாவு வந்து ரெடி பண்ணிக்கலாம். மாதிரி ஈவினிங் டயத்தில் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்தா அவங்களும் ஸ்நாக்ஸு ஏதோ ஒரு ஸ்நாக்ஸு ஸ்கூல் விட்டு சாப்பிடுவாங்க, நல்லாவும் இருக்கும். நம்ம வந்து இந்த வந்து பூரண கொழுக்கட்டை வந்து என்றைக்காவது ஒரு நாள் தான் செய்வோம், அடிக்கடி செய்ய போகிறது கிடையாது. என்றைக்காவது ஒரு நாள் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு 2-3 மந்த்துக்கு ஒன் டைம் செய்யலாம். ரொம்ப அடிக்கடி நம்ம செய்ய போகிறது கிடையாது. பிள்ளைங்களுக்கு ஈவினிங் டயத்தில் ஸ்நாக்ஸு அப்படிங்கும்போது நம்ம இதை சூஸ் பண்ணிக்கலாம், நல்லாவும் இருக்கும். எனக்கு ரொம்ப கொழுக்கட்டை ரொம்ப பிடிக்கும். இந்த பூரண கொழுக்கட்டை செய்கிறது ரொம்ப ஈஸி தான். இடியாப்ப மாவு தேங்காய் இருந்தாலே அது ரெண்டுத்தையும் வச்சு நம்ம அழகாக செஞ்சிடலாம். இடியாப்ப மாவு வீட்டில் இருந்துச்சுன்னா அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாக்கெட் மாவும் யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம விருப்பம் தான். ரெண்டுமே ஒரே டேஸ்ட்டாக தான் இருக்கும். என்ன மாவில் கொஞ்சோண்டு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான், வேறு எதுவுமே அதில் சேர்க்க போகிறது கிடையாது. இந்த பூரண கொழுக்கட்டை 10 நிமிஷம் வெந்தால் போதும். அவ்வளோதாங்க, பூரண கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.